ஆதவ அர்ஜுனுடைய சில வாக்குறுதிகளின் அடிப்படையில் பிஜேபி பெரிய லெவலில் ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிச்சு. ஆனால் விஜய் தரப்புல இது சம்பந்தமா எதுவுமே பதில் சொல்லவில்லை. இது பெரிய ஏமாற்றம் பிஜேபி. அதனால தான் பிஜேபி கூப்பிட்டு என்ன பண்ணிடுச்சு, சிபிஐக்கு ஒரு புதிய உத்தரவு போட்டிருக்கு. என்ன நடந்துச்சோ அதை இருக்கிற விஷயங்கள் எல்லாத்தையும் எடு. குறிப்பாக முதல்ல அந்த பஸ் பஸ்ஸில் யார் இருந்தா, அந்த பஸ்ஸில் இருந்த விஷயங்கள் யார் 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 யாருடைய ஃபோன் அதுக்குள்ளே அந்த பஸ்லேருந்து யார் யாரெல்லாம் ஆப்ரேட் பண்ணியிருப்பாங்கல்ல ஃபோன், அதெல்லாம் என்ன ஏது, அந்த கரெக்டாக அந்த டைமில் யார் யார் பேசினா, அந்த ஃபோனில் உள்ள ஆட்கள், அந்த பஸ்ஸில் இருந்த நபர்கள் அப்படிங்கிற ஒரு பெரிய ஃபஸ்ட்டு கால் டீட்டெயில்ஸை கேட்குது சிபிஐ. நீங்கள் கொண்டு கொடுக்கணும்ல, நீங்கள் எல்லாத்துக்கும் ஓப்பனாக நீங்கள் செக்கு கொடுக்க முடியல. அங்கே புஷியானந்த் வந்துட்டாருங்க, ஒரு வாரம் ஆச்சு, அந்த செக்கு நீங்கள் அன்றைக்கி பேங்க்ல போகிறதுக்கு முன்னாடி செக்காக கொடுத்துருக்கலாமேங்க, ஒரு வீட்டுக்கு போயிருக்கலாமே. ஏன் எல்லாமே உங்கள்கிட்டயும் மறைமுகமாக இருக்க ஒவ்வொரு விஷயமும் அதுக்கு ஒரு காரணம் தேடிட்டு பண்ணுறீங்க. பேங்க்ல போவீங்க, ஏன் செக்காக கொண்டாந்து கொடுத்தீங்கன்னா யார் பேரில் கொடுக்குறீங்கன்னு தெரிஞ்சிடும்ல. எல்லாமே ம பார்த்தீங்கன்னா மர்மமாகவே இருக்கு. விஜய் ஏன் இருக்காரு, என்ன காரணம் அவருக்கு, ஏன் வரமாட்டேங்கிறாரு, ஏதோ ஒரு கடுமையான நெருக்கடியில் இருக்கார் விஜய். அந்த நெருக்கடியை பாஜக பயன்படுத்த ட்ரை பண்ணுது. கண்டிப்பா நூறு சதவீதம் வந்து நம்ம சொல்லல, டிசம்பருக்குள்ள அவருக்கு ஒரு முடிவு ஆயிடும். நீ என்னைக்கு கொள்கை ரீதின்னு சொல்லி மாட்டி நீ அங்க போய் நின்னீங்கன்னா என்ன போகுது அவருக்கு?
ம்ஹ்ம்.
அரசியல் ரீதியா மிகப்பெரிய பின்னடைவு தான் அவருக்கு.
ம்.
நீ கரூருக்கு போறதுக்கு முன்னாடி இதை ஓகே சொல்லாம போனீங்கன்னா சிபிஐ அரெஸ்ட் பண்ணாலும் பண்ணும். சிபிஐ திருப்பி புஷியானந்த அரெஸ்ட் பண்ணாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏ கரூர் டவுன் போலீஸ் போட்ட எஃப்ஐஆர்ல தானே முதல்ல அரெஸ்ட் பண்ணீங்க. இப்போ சிபிஐ அடுத்த கட்டத்துக்கு முடிவு எடுக்கிறப்போ ஈஸியா ஏத்திட்டு போகும்ல. முதல்ல பெரிய லெவல்ல மாட்டிக்கிட்டாரு விஜய்.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் ETamil News ஆசிரியர் மற்றும் பத்திரிகையாளர் திரு செந்தில் சார். சார் வணக்கம்.
வணக்கம் விக்ரம். வணக்கம்.
அ தீபாவளி திருநாள் அன்று அ இணைந்து நேயர்கள் மத்தியில ஒரு நேர்காணல் கொடுக்க வந்திருக்கீங்க. அ மிகுந்த நன்றிகள் சார்.
அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். வணக்கம் விக்ரம், சொல்லுங்க.
Sir, uh the C B I investigation so last forty eight ஹவர்ஸா வந்து இந்த களத்துக்கு இறங்கி பல முன்னெடுப்புகள் ஆக்ஷன்ஸ்ல ஈடுபட்டிருக்காங்க அப்படிங்கிற தகவல்கள், பல எக்ஸ்க்ளூசிவான தகவல் நம்ம சேனல்லே நம்ம கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கிறோம். இப்போ அடுத்தபடியாக என்ன மாதிரியான ஃபர்தரா போய்கிட்டு இருக்கு? குறிப்பாக பொலிட்டிக்கலா தான் இந்த விஷயத்தை பார்க்க வேண்டியது இருக்கு. சிபிஐ ஒவ்வொரு ஆக்ஷனையும் ஒவ்வொரு சிங்கிள் இன்ச்சையும் நம்ம அப்படிதான் பார்க்க வேண்டியது இருக்கு அப்படின்ற விஷயம் தான் தொடர்ந்து சொல்லிட்டு வர்றாங்க. விஜய் எப்படி வந்து பாஜகவுக்கு ரெஸ்பான்ஸ் பண்றாரு? பாஜக விஜய் எப்படி அணுகுகிறது? இது சார்ந்த சமகாலத்துல என்ன சார் போய்கிட்டு இருக்கு?
இல்லை, விஜய் தரப்புல சில விஷயங்கள் வந்து எதிர்பார்க்கல. பிஜேபி வந்து விஜயை கையில் எடுக்கணும்னு நினச்சிச்சு. அதுக்கு சில உதவிகள் பண்ணது பண்ணிட்டாங்க. அது கொடுத்த, அதாவது ஆதவா அர்ஜுன் கொடுத்த சில வாக்குறுதிகள், சில உறுதிமொழிகளின் அடிப்படையில் தான் விஜய்க்கு பிஜேபி கொஞ்சம் இறங்கி சில உதவிகள் பண்ணியிருக்காங்க. அதுதான் உண்மை. காரணம் என்ன, ஒரு விபத்துக்கு விசாரணை, சிபிஐ விசாரணை, அவங்க என்ன கேட்டாங்களோ அதை பண்ணியிருக்காங்க இன்னைக்கு. காரணம் என்ன, எஸ்ஐடி எங்களை பழி வாங்கிறோம் அப்படின்னு ஒரு ஒரு பெரிய பிம்பத்தை ஏற்படுத்தி உச்சநீதிமன்றத்துக்கு போனாங்க அவங்க. அதுக்கு தகுந்தாப்புல அங்கே அங்கே நீதிபதிகள் என்ன பண்ணாங்க, இல்லை இல்லை எஸ்ஐடி வேண்டாம், சிபிஐ தான் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணாங்க.
ம்.
சிபிஐ மானிட்டர் பண்ணுறதுக்கு ஒரு உச்சநீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதியின் தலைமையில் அதுக்கு ஒரு குழு அமைச்சிட்டாங்க. இதெல்லாமே வந்து
இரு தரப்பு வாதங்களுக்கு ஏற்பவாறு ஒரு தீர்ப்பு.
ஆ அதே மாதிரி தெளிவாக விஜய் கேட்ட விஷயங்களை எல்லாமே பண்ணி கொடுத்துட்டாங்க. இதுக்கு காரணம் வந்து ஆதவ அர்ஜுன் தான் வச்சுக்கோங்களேன். ஆதவ அர்ஜுன் தான் என்ன பண்ணாரு, விஜயை கொண்டு போய் இப்போ பிஜேபிகிட்ட கொண்டு போய் நிப்பாட்டிட்டார். விஜய் டைரக்டாக பேசலை, ஆதவ அர்ஜுன் சில விஷயங்கள் இந்த மாதிரி அவர் சார்பாக நான் பேசுகிறேங்கிற மாதிரி சில விஷயங்கள் பேசுனதன் அடிப்படையில் தான் இந்த முடிவுகள்லாம் கிடைச்சிது, தீர்ப்புகளும் கிடைச்சிருச்சுன்னு வச்சுங்களேன். பட் ஆனால் விஜய் ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த விஷயத்தில் அப்படியே கிணத்துல போட்டுல கல் மாதிரி அப்படியே இருக்கார் அவர். சாவ சைலண்ட்டாக இருக்கார். என்ன செய்ய போகிறாரு அப்படிங்கிறது தான் ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. இப்போ நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா, ஒரு வாரமாக ஆதவ அர்ஜுன் இருக்க மாட்டார். பார்த்தீங்களா? எங்கேயாவது பார்த்தீங்களா? நீங்கள் ஏன் எங்கேயாவது போனாரா வந்தாரா?
சுப்ரீம் கோர்ட்ல தான் நம்ம பார்த்தோம். அங்க தான் வன்மத்த கக்கிட்டு இருந்தாரு.
அதோட சரி. அவருக்கு அவருக்கு என்ன காரணம்னா, அவருக்கு ஒரு நெருக்கடி. நான் எப்படியாவது பேசி விஜயை கூப்பிட்டு வந்துடுறேங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, இப்போ ஒன்றும் இல்லை, கிறிஸ்மஸ் விழா ஒன்று நடத்துவோம், அந்த விழாவில் நம்ம தலைவர்கள் எல்லாத்தையும் ஒருத்தர் ஒருத்தர் எல்லாம் கலந்துக்கிற மாதிரி ஒரு ஏற்பாடு பண்ணுறதுக்கு ஒரு வாக்குறுதி கொடுத்து அதற்கான வேலைகள் நடந்துச்சு.
ம்.
அதிமுக, பிஜேபி, தவெக கொடியெல்லாம் இந்த ஆட்டோமேட்டிக்காக பறக்க ஆரம்பிச்சிடும். ஒரு கிறிஸ்துமஸ் விழாவை நடத்துவாங்கன்னு வச்சுங்களேன். அது இவங்க பண்ண மாட்டாங்க. யாராவது ஒரு கிறிஸ்துவ அமைப்பு நடத்தும், அதில் விஜயும் கலந்துக்குவார், எடப்பாடியும் கலந்துக்குவார், நயினார் நாகேந்திரனும் கலந்துக்குவாங்க. இந்த மாதிரி ஒரு ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்துறதுக்கு ஒரு அதற்கான ஒரு வேலைகள்லாம் நடந்துக்கிட்டு இருந்துச்சு. பட் ஆனால் ஆதவ அர்ஜுனுடைய சில வாக்குறுதிகளின் அடிப்படையில் பிஜேபி பெரிய லெவலில் ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிச்சு. ஆனால் விஜய் தரப்புல இது சம்பந்தமாக எதுவுமே பதில் சொல்லவில்லை. இது பெரிய ஏமாற்றம் பிஜேபி. அதனால தான் பிஜேபி கூப்பிட்டு என்ன பண்ணிடுச்சு, சிபிஐக்கு ஒரு புதிய உத்தரவு போட்டுருக்கு. நீ நியூட்ரலாக வேலையை விசாரி, என்னென்ன தேவை எவிடன்ஸ் எல்லாத்தையும் வாங்கு, அதுக்கப்புறம் முடிவு எடுத்துக்கலாம் அப்படிங்கிற உத்தரவு வந்துடுச்சு மேலேருந்து.
ஸோ விஜய்க்கு எதிரான ஆதாரங்களையும் திரட்டுறதுக்கு விஜய் ஆட்டோமேட்டிக்காக சிபிஐ வேலையை ஆரம்பிச்சிருச்சு. இதுதான் உண்மை. நான் அதனால் இப்போ சிபிஐக்கு ஒரு புதிய உத்தரவு வந்த அடிப்படையில் சிபிஐ அவங்களுக்கு முதல்ல வந்த இன்ஸ்ட்ரக்ஷன் வேறு, இப்போ இப்போ ஒரு ஒரு கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி வந்த சில இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வேறு அப்படிங்கிறாங்க. காரணம் என்னென்னா, என்ன நடந்துச்சோ அது இருக்கிற விஷயங்கள் எல்லாத்தையும் எடு. குறிப்பாக முதல்ல அந்த பஸ் பஸ்ஸில் யார் இருந்தா, அந்த பஸ்ஸில் இருந்த விஷயங்கள் யார் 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 யாருடைய ஃபோன் அதுக்குள்ளே அந்த அந்த பஸ்லேருந்து யார் யாரெல்லாம் ஆப்ரேட் பண்ணியிருப்பாங்கல்ல ஃபோன், அதெல்லாம் என்ன ஏது, அந்த கரெக்டாக அந்த டைமில் வேலுச்சாமிபுரத்தில் நடந்த இன்சிடெண்ட் அப்போது இந்த குறிப்பிட்ட பஸ் நாமக்கல்லேருந்து வேலுச்சாமிபுரம் வரைக்கும் ட்ராவல் பண்ண இடங்கள்ல யார் யார் பேசினா, அந்த ஃபோனில் உள்ள ஆட்கள், அந்த பஸ்ஸில் இருந்த நபர்கள் அப்படிங்கிற ஒரு பெரிய ஃபஸ்ட்டு கால் டீட்டெயில்ஸை கேட்குது சிபிஐ. ஏற்கனவே ஆதவ் அர்ஜுனா இருக்கட்டும், புஸ்ஸி ஆனந்த், இவங்க எல்லாமே போலீஸில் பேசியிருக்கிறாங்க. போலீஸ் ஆஃபீஸர்ஸ் அவங்கள்ட்ட பேசியிருக்காங்க. அவங்க பயன்பட்ட எல்லா ஃபோன் நம்பரும் தெரியும். விஜய் நம்பரும் ஆட்டோமேட்டிக்காக கேட்டு வாங்கியிருப்பாங்க. இந்த வேலையை முதல் ஆரம்பிக்குது சிபிஐ. ஏன்னா இதில் வந்ததுக்கப்புறமே நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக மாறிடும். நீங்கள் நீங்கள் அங்கேருந்து நாமக்கல்லேருந்து வர்றப்பே பேசிட்டு வருவீங்க, யார்கிட்ட பேசியிருப்பீங்க, என்ன நடந்துச்சுன்னு எல்லாத்துக்கும் தெரியும். முடிஞ்சு அடுத்த அங்கேருந்து கே வேலுச்சாமிலேருந்து கிளம்புறீங்க, திருச்சி வர்ற வர்றல யார் யார்கிட்ட யார் யார் பேசியிருப்பா. ஏங்க நீங்கள் நல்லா ஒரு விஷயம் புரிஞ்சுங்க, விஜய் இருக்கார், அங்கே இருந்தார், அவர் இறங்கிட்டார். சரி, அவர் அனுப்பி விட்டுட்டு நீங்கள் உங்கள் ரெண்டு பேரும் இருந்திருக்கலாமே, ஆதவ அர்ஜுனும் புஸ்ஸி ஆனந்தம் இருந்திருக்கலாமே, நிர்மல்குமார் நீங்கள் இல்லை தலைவரே நீங்கள் போங்க நாங்கள் பார்த்துட்டு வரோன்னு சொல்லியிருக்கலாமே. முடிஞ்ச உடனே தெரிச்சு ஓடிவிட்டு கேட்டால் போலீஸ் விடலை அதை விடலைன்னு கதை விட்டுட்ருக்கீங்க, இதெல்லாம் எடுபடுமா? அது சிபிஐட்டையும் இதே மாதிரி சொல்ல முடியுமா? புரியுதுங்களா? ஆட்டோமேட்டிக்காக இது இந்த விஷயங்களை ஃபஸ்ட்டு சிபிஐ ரெடி பண்ணுது. ஸோ குறிப்பாக நம்மளுக்கு கிடைச்ச தகவல் என்ன, விஜய்க்கு எதிரான ஆதாரங்களை முதல்ல ரெடி பண்ணுங்க. கிடச்சிச்சின்னா நேராக கொண்டு போய் ஆதவ அர்ஜுன்ட்ட கொடுத்து நீ ஏன் இந்த போய் உங்கள்கிட்ட சொல்லு, எல்லா ஆதாரமும் உங்களுக்கு எதிராக தான் இருக்குது, உன் அரசியல் லைஃப் போயிடும், பார்த்துக்க, என்ன முடிவு எடுக்கிறேங்கிறத கேள் அப்படிங்கிறத டிசம்பருக்குள்ளே அந்த அதுக்கான வேலைகளை பார்க்குது சிபிஐ. இன்ஸ்ட்ரக்ஷனே அதுதான். சிபிஐ வந்து டிசம்பருக்குள்ளே நீங்கள் விசாரணையை முடித்து எனக்கு ரிப்போர்ட் வேணும் அப்படின்னு உள்துறை அமைச்சகம் சொல்லிடுச்சு. அதுக்கான வேலை நடந்துட்டு இருக்காங்க. அதில் ஒன்றும் மாற்றுக்கிறதே கிடையாதுன்னு வச்சுங்களேன். இப்போ ரெண்டு நாள் மூணு நாளுங்கிறது தீபாவளி, அதை நம்ம வந்து ஒத்துக்கணும். தீபாவளிக்கான விஷயம் வந்து டீமில் எல்லாமே தீபாவளிக்கு போயிடுச்சு.
திருப்பி எல்லாமே இருபத்தி ரெண்டுக்கு அப்புறம் தான் வர்றாங்க ஆஃபீஸர்ஸ், வந்து வேலைகளை பார்க்க போகிறாங்க ஹக்கீம். அந்த உண்மை முதல் கட்ட விஷயம் இதுதான்.
இன்னும் சில அரசியல் உற்று நோக்கி கவனிக்க கவனித்துக் கொண்டிருப்பவர்கள், வழக்கறிஞர்கள்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, பொலிட்டில் பொலிட்டிக்கல் ரீதியாக இந்த சிபிஐலயும் அவருக்கு நெருக்கடி வரலாம். அதை தாண்டி வெவ்வேறு விதங்கள்லயும் அவருக்கு நெருக்கடி வரலாம். ஆ அப்படி ஒரு உளவியலா வந்து விஜய வந்து முடக்கிருவாங்க அப்படிங்கிற ஒரு தகவல் கூட சொல்றாங்க. இப்ப குறிப்பா அ இப்ப அவருடைய சொத்து, அதேபோல அவர் நிறுவனம் அவருடைய சார்ந்த நிறுவனங்கள், இது சார்ந்த விஷயங்கள்ல கூட அமலாக்கத்துறையோ, இல்ல இன்கம் டாக்ஸோ அ அந்த மாரியான விஷயங்கள கூட மேற்கொள்ளலாம். அந்த மாரி கூட நெருக்கடிகள் குடுக்க வாய்ப்பு இருக்கு. அ ஏற்கனவே அவர் இந்த சொகுசு கார் இறக்குமதிக்கு அவர் வந்து வரி வரி விலக்கு வரி விலக்கு கேட்டது. இது மாரி இன்னும் பல விஷயங்கள் எல்லாமே டேட்டாஸ் வந்து மத்திய அரசுட்ட நிச்சயமா இருக்கும். அத வந்து லாபகம் லாபகரமா இந்த தேர்தல் சமயத்துல கூட பயன்படுத்துவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. அப்படி ஒரு உளவியலான ஒரு டென்ஷன குடுத்துட்டோம் அப்படின்னா, விஜய் அவர்கள் தாங்கிக்க மாட்டாரு. அப்படிங்கிற ஒரு இதுவும் ஒரு அரசியல் விமர்சகர்கள் முன்னோக்கி போறாங்க.
நூறு சதவீதம் நூறு சதவீதம் ஹக்கீம். ஏன்னா ஃப்ளைட்டு யூஸ் பண்ணுறாரு, ஸ்பெஷல் ஃப்ளைட்டு தான் யூஸ் பண்ணிட்டு இருக்காரு, தனி விமானம் தான். யார் அவருக்கு யார் உதவி பண்ணுறது, அது வாங்கியிருக்காரா இல்லையா, இப்போ ஹெலிகாப்டர் தான் வரப்போகிறாருன்னு ஒரு தகவல், அதெல்லாம் இது எல்லாமே அவர் போய் அவராக போய் சிக்கிக்கிறார்ல. இப்போ ஒன்றுமே இல்லைங்க, நீங்கள் நாற்பது ஃபேமிலி நாற்பத்தோரு ஃபேமிலிக்கு இருபது லட்ச ரூபா கொடுத்துட்டீங்கன்றீங்க, யார் மூலியமாக கொடுத்தீங்க? நீங்கள் உங்க ஓப்பனாக சொல்ல முடியுமா விஜய்?
ட்ரஸ்ட்டா அவங்களுக்கும் ட்ரஸ்ட்டும் இல்லன்றீங்க தவெகவுக்கு.
ஆ ஆ உண்மைதானே, நீங்கள் கொண்டு கொடுக்கணும்ல. நீங்கள் எல்லாத்துக்கும் ஓப்பனாக நீங்கள் செக்கு கொடுக்க முடியல. அங்க புஸ்ஸி ஆனந்த் வந்துட்டாருங்க, ஒரு வாரம் ஆச்சு, அந்த செக்கு நீங்கள் அன்னைக்கு பேங்க்ல போடுறதுக்கு முன்னாடி செக்காக கொடுத்துருக்கலாமேங்க, ஒரு வீட்டுக்கு போயிருக்கலாமே. ஏன் எல்லாமே உங்கள்கிட்டயும் மறைமுகமாக இருக்க ஒவ்வொரு விஷயமும் அதுக்கு ஒரு காரணம் தேடிட்டு பண்ணுறீங்க. பேங்க்ல போடுறீங்க, ஏன் செக்காக கொண்டாந்து கொடுத்தீங்கன்னா யார் பேரில் கொடுக்குறீங்கன்னு தெரிஞ்சிரும்ல. எல்லாமே ம பார்த்தீங்கன்னா மர்மமாகவே இருக்கு. விஜய் ஏன் இருக்காரு, என்ன காரணம் அவருக்கு, ஏன் வர மாட்டேங்கிறாரு? சரி, அதுக்கப்புறம் வெளியே வந்துட்டு புஸ்ஸி ஆனந்த், நிர்மல்குமார் இந்த டீம் கூட ஏன் வர மாட்டேறாங்க கரூருக்கு? செக்கு கொடுக்கறதுக்காக வருவார், பணம் கொடுக்க வருவாருன்னு சொன்னாங்க, வரல, இப்போ பேங்க்ல போடுறாரு. என்ன விஷயம்? எல்லாமே நீங்க சொல்ற மாதிரி ஒரே ஒரு விஷயம் தான் இருக்கு. ஏதோ ஒரு கடுமையான நெருக்கடியில் இருக்கார் விஜய். அந்த நெருக்கடியை பாஜக பயன்படுத்த ட்ரை பண்ணுது. கண்டிப்பா நூறு சதவீதம் வந்து நம்ம சொல்லணும், டிசம்பருக்குள்ள அவருக்கு ஒரு முடிவு ஆயிடும். நீ என்னைக்கு கொள்கை ரீதின்னு சொல்லி மாட்டி நீ அங்க போய் நின்னீங்கன்னா என்ன போகுது அவருக்கு?
ம்ஹ்ம்.
அரசியல் ரீதியா மிகப்பெரிய பின்னடைவு தான் அவருக்கு. இதுல பெரிய லாபம் யார்?
எந்தெந்த வ எந்தெந்த வகையிலெல்லாம் அவருக்கு நெருக்கடி வ வ குடுக்க முடியுமோ அந்தந்த இதெல்லாம் சான்ஸ பயன்படுத்திப்பாங்கன்றீங்க பாஜக.
நம்ம பெரிய லாபம் யாருக்கு? நூறு சதவீதம். என்ன பண்ண போகுது பிஜேபி? இந்த அந்த அந்த ஆக்சுவலாக அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக பாஜக கொடி மட்டும்தான் அவங்களுடைய நிகழ்ச்சிகள்ல இருந்துச்சு. இப்போ தவெக கொடியும் வந்தால் தங்களுக்கு பெரிய லாபம்னு அவங்க ரெண்டு பேரும் நினைக்கிறாங்க. ஆனால் விஜய்க்கு வாழ்க்கை முடிஞ்சிருச்சு, அரசியல் முடிஞ்சிருச்சு இல்ல இல்லையா?
ம்ஹ்ம். ஐ அ மூத்த பத்திரிகையாளர் தராசு ஷியாம் சார் சொன்னாரு. அ விஜயகாந்த் வந்து மூணு பொதுத் தேர்தலுக்கு அப்புறம் அவருடைய வீழ்ச்சி ஆரம்பமாச்சு. இப்படி நீங்க சொன்னது போல இது இந்த மூணு முக்கோண கூட்டணி அமைஞ்சுச்சுன்னா, முதல் தேர்தல்லயே விஜய்க்கு அந்த அ சரிவ அடிவ அழிவ சந்திக்க ஆரம்பிச்சுருவாரு அப்படின்னு.
நூறு சதவீதம் பெரிய ஐக்கியம். என்ன காரணம், யங்ஸ்டர்ஸ் ஒரு பெரிய எதிர்பார்ப்பாக இருந்தாங்க, இருக்கிறாங்கன்னே வச்சுக்கோங்க. அவங்க மதம் ஜாதியிலேருந்து பிரிஞ்சு நினைக்காம வந்த ஒரு கூட்டம் வருது. யாருக்கு?
விஜய்க்கு.
விஜய். நீங்க கொண்டு போய் அதிமுகவும் பிஜேபி கூட்டணி கொண்டு போய் உள்ள போயிட்டீங்கன்னா மைனாரிட்டி வாக்குகள் எப்படி வரும்? யங்ஸ்டர்ஸ் எப்படி வருவாங்க? கிறிஸ்தவ முஸ்லீம் யங்ஸ்டர்ஸ் எப்படிங்க போவாங்க? பிஜேபியும் பார்க்குறப்ப ஆட்டோமேட்டிக்காக வெளியே வந்துடுவாங்க. நிர்வாகிகள் எல்லாத்துக்குமே ஒரு சங்கடம், வெளியே போய் ஓட்டு கேட்க முடியாது, பண்ண முடியாது, நிறைய விஷயங்கள். ஸோ என்னை பொறுத்தவரை கடுமையான நெருக்கடியில் இருக்கிறார் விஜய். என்ன செய்ய போறாருன்னு தெரியல. காரணம், அடுத்தடுத்த விஷயங்கள் அவருக்கு நிறைய நெருக்கடி. நீ அங்க போ, இனி சிபிஐ வந்துருச்சு.
ம்.
நீ கரூருக்கு போறதுக்கு முன்னாடி இதை ஓகே சொல்லாம போனீங்கன்னா சிபிஐ அரெஸ்ட் பண்ணாலும் பண்ணும்.
<laughs>
சிபிஐ திருப்பி புஸ்ஸி ஆனந்த் அரெஸ்ட் பண்ணாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏ கரூர் டவுன் போலீஸ் போட்ட எஃப்ஐஆர்ல தானே முதல்ல அரெஸ்ட் பண்ணீங்க. இப்போ சிபிஐ அடுத்த கட்டத்துக்கு முடிவு எடுக்கிறப்போ ஈஸியா ஏத்திட்டு போகும்ல. முதல்ல பெரிய லெவல்ல மாட்டிக்கிட்டாரு விஜய். முதல்ல
கு போதா குறையா வந்து ஆதவ் அர்ஜுனா வேற ஒரு சர்ச்சைக்குரிய ட்வீட் வேற போட்டு வச்சுட்டாரு. அதுவும் ஒரு வழக்கு இருக்கு.
இல்ல அதுதான் சொல்றேன். அது அதுல அதை வந்து தேசிய பாதுகாப்பு சட்டத்திலிருந்து என்எஸ்ஏல போடலாம்,
அத நினைச்சாலும் எடுக்கலாம். ஆ. ம்.
மாற்றமே இல்லை. ஸோ பெரிய நெருக்கடியில இருக்காரு.
ஊப்பா வரைக்கும் போடலாங்கிற அளவுக்கு இருக்கு.
அதனாலதான் ஆதவ மேல கடுமையான கோபத்துல இருக்காரு விஜய். பஸ்ஸில் ஏறி நின்றுக்கிட்டு ஆதவ அர்ஜுன் என்ன சொன்னாலும் கேட்டுக்கிட்டு தானே வந்தாரு. ப்ரோ ஆதவ ப்ரோ போலாமா, பேசலாமா, இப்படிலாம் கேட்டுட்டு வந்தவர் உங்களை நம்பினாரு. இப்படி கொண்டாந்து கொலையில விட்டுட்டு சரி வந்ததுக்கு அப்புறமா ஃபைட் பண்ணி கொண்டாந்து அவரை கொண்டாந்து நிப்பாட்டி பப்ளிக்ல அடுத்த ஸ்டேஜுக்கு கொண்டு வந்தாலும் பரவாயில்ல. இல்லை இருபது நாள் ஆயிடுச்சு, நீங்களும் வரல, அவரையும் கொண்டாடுறதுக்கு வேலை இல்லை, இருபது லட்சம் பணம் நீங்கள் சொல்லிட்டு போயிட்டீங்க. எவ்வளோ கடுமையான நெருக்கடியில் இப்போ போயிருக்கு. வருமான வரித்துறை இடியில் ஆரம்பித்து எல்லாத்தையும் கொண்டாந்து விட்டுருவார் போல ஆதவ அர்ஜுன் விஜய். ஸோ அதனால் முதல்ல பிரச்சனை என்னன்னா இப்போ சிபிஐ வந்துருச்சு, வருமான வரித்துறை வந்துடும், இதை விட்டிங்கன்னா அடுத்தது இடி வந்துடும். இப்படி ஒரு பெரிய லெவலில் நெருக்கடியில் இருக்கிற விஜய் என்ன செய்ய முடியும்னு நினைக்கிறீங்க? கொள்கை ரீதியான எதிரியோட கூட்டணி வைக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கார் விஜய். ஆனால் அவருக்கு சுத்தமாக பிடித்தம் இல்லை.
அவரை பொறுத்த வரைக்கும் என்ன நல்லாவே தெரியுது அவருடைய லைஃப். நீங்கள் சொன்ன மாதிரி, ஷாம் சார் சொன்ன மாதிரி முதல் தேர்தலையே வந்து இவ்வளோ பெரிய படுகொலியில் விழுவாருன்னு நம்ம எதிர்பார்க்கல.
ம்.
அதனால தான் பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தில் புரிஞ்சுக்கிங்க, இந்நேரம் இவர் எடப்பாடியோடைய கூட்டணிக்கு இந்த பொதுக்கூட்டத்துக்கு தவெக கொடியெல்லாம் போனாங்கல்ல, போகக்கூடாதுன்னு இது வரைக்கும் சொல்ல பார்த்தீங்களா? போகலை. யார் யார் போனது எங்காவது இது வரைக்கும் சொல்லலை.
வி விஜய் தரப்புல இருந்து எந்த ஒரு ரியாக்டும் பண்ணல.
தவெக தரப்புலேருந்து இது வரைக்கும் யாரும் அப்போஸ் பண்ணலை.
ஆமா. அ ரசிக்கிறாங்களா அத?
அப்போ என்ன சொல்ல வர்றீங்க? ஆ அதுதான் சொல்ல ரசிக்கிறாங்க. அவங்க என்ன நினைக்கிறாங்க, ஒரு வழி இல்லை, என்ன பண்றது, தொண்டர்கள் விருப்பம் எனது விருப்பம்னு ஒரு ட்விட்டர் போடுவார்.
ஒரு அரசியல் ரீதியா நமக்கு ஒரு ஆதரவு வந்திருக்கு.
வேற என்ன போடுவார்?
நம்ம இவ்ளோ சிக்கல்கள் இருக்கும்போது திமுக அப்படி நெருக்கடி குடுக்குது. ஆனா வந்து நம்ம பார்த்தீங்களா, அண்ணா திமுக ஒரு அடுத்த பிரதான கட்சி நமக்கு வருது ஆதரவா அப்படின்னு நினைக்கிற ரசிக்கிறாரா?
இல்லை, விஜய் சொல்லுவாரு, அதான் சொல்றேனே, எனக்கு வந்து தொண்டர்களின் விருப்பமே எனது விருப்பம்னு ஒரு ட்விட் போடுவார். அப்படின்னா என்ன அர்த்தம்?
<laughs>
என்ன சொல்றீங்க?
<laughs>
இப்படி ஒரு இதெல்லாமே இதெல்லாம் சூழ்நிலைகளை பார்க்கும்போது விஜய் வந்து பிஜேபியோட நெருக்கடியை வேற வழியே இல்லாமல் அவர் ஏற்றுட்டு தான் ஆகணும். இல்லைன்னா ரெண்டாயிரத்தி இருபது தேர்தலில் நான் போட்டியிடலைன்னு சொல்லணும்.
ஓகே. அதான் இறுதியான ஒரே கேள்வி. இப்ப பிரசாந்த் கிஷோர் மாதிரி தான் போட்டியிடாமல் தங்களுடைய சகாக்கள போட்டியிட வைப்பாரா? அல்லது ரஜினிகாந்த் அவர்களைப் போல ஒரு முடிவு கூட எடுத்துருவாரு கடைசி நேரத்தில அப்படின்ற ஒரு விஷயம் சொல்லப்படுது. நிறைவான கருத்து.
இல்லை, கடைசி நேரத்தில் விஜய் நான் போட்டி இல்லை, சகாக்கள் மட்டும் போட்டியிடுவார்கள் அப்படின்னு சொல்லுவாருன்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
காரணம் என்னன்னா, அவர் கடைசி வரைக்கும் பிடிவாதமாக இருக்க ட்ரை பண்ணுவார். எதை? பிஜேபி கூட்டணியில் இல்லாமல். ஆனால் இந்த பீகார் எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் அவங்க இறங்க ஆரம்பிச்சிச்சுன்னா விஜயை முதல் டேக் முதல்ல திமுக தான் நினைச்சிச்சு, யாரு?
<laughs>
பிஜேபி. ஆனால் இப்போ சக் அசமாக சிக்கியிருக்காரு விஜய். விஜயை புழிஞ்சு அடிச்சிடும் பிஜேபி. அதனால மாற்றுக்கிறது கிடையாது. அவர் என்ன பண்ணுவார்? வேற வழி இல்லை, நான் வந்து கூட்டணி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் போட்டியிட மாட்டேன். இவர் போட்டியிட்டா தானேங்க முதல்வர் வேட்பாளர் பிரச்சனை வரும்.
ஓ.
ஆட்டோமேட்டிக்காக தவெக போட்டியிடும், நான் இந்த முறை போட்டியிடலைன்னு சொல்லிட்டாருன்னா யார் வேணாலும் முதல்வர்னா இவங்க ஆதரிச்சிருவாங்கல்ல அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தும். அதில் ஒன்றும் மாற்றமே கிடையாது.
ஓகே.
ஆனால் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது தான் தெரியலை. எஸ்ஏசி வந்தால் அரசியல் சூழ்நிலைகள் வேறு மாதிரி மாறும். புசி ஆனந்தும் நிர்மல்குமார் ஆதவ் அர்ஜுன் இருக்கும் வரை விஜய்க்கு தொடர்ந்து பின்னடைவு தான். அதில் மாற்றுக்கிறது இல்லை.
நிச்சயமா சார். பல்வேறு விவகாரங்கள் நீங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா பகிர்ந்தீங்க. மிகுந்த நன்றிகள்.
நன்றி அக்கியம். வணக்கம்.